நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டின் காவலில் இருந்த முன்னாள் இராணுவ வீரரை காவல் ஆய்வாளர் அத்துமீறி ஒரு ரவுடியை, ஒரு தீவிரவாதியை பிடிப்பது போல பிடித்து இழுத்து அவர் அடித்து சாதியின் பெயரை சொல்லி நீ நாடாரா நாடாரா என்று சாதியின் பெயரை சொல்லி, அதில் இன்னொரு வார்த்தை சொல்லியிருக்காரு, மிலிட்ரிக்காரன்னா பக்கத்தில் ஒரு வார்த்தை பேசியிருக்காரு அவர். அதை நான் சொல்ல விரும்பலை. நான் கடந்த சில நாட்களாகவே, கடந்த சில மாதங்களாக கூட சொல்லலாம், போலீஸ் அட்ராசிட்டி, காவல்துறையின் அராஜகம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் மதிப்பிற்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதற்கு தார்மீக பொறுப்பேற்று பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். நாங்கள் முன்னாள் எக்ஸ் சர்வீஸ்மேன் ஃபெடரேஷனோட மாநில தலைவர். நான் எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு இந்த நிலைமைன்னா தமிழ்நாட்டில் உள்ள பொதுமக்களின் நிலைமை என்னவாக இருக்கும்? ஊடகங்களை கூட அவங்கள மிரட்டி அவங்களுடைய சேனல்களில் அவங்க மட்டும்தான் தியாகிகள் போல் சித்தரிச்சுக்கிட்டு என்னை அப்பான்னு கூப்பிடுங்க, தாத்தான்னு கூப்பிடுங்க, இது மட்டும் தெரியுது. ஒரு இராணுவ வீரனுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணுன்றது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியாதா? ஒரு இராணுவ வீரர் தாக்குறாரு, தமிழ்நாடு முதலமைச்சர் இது வரைக்கும் ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்காரா? அது ஏன்னு கேட்டிருக்காரா? ஏன் இப்படி ஒரு பண்ணுறாரு? தமிழ்நாட்டில் முன்னாள் இராணுவருக்கு இதுதான் மரியாதையா? ஏற்கனவே கூட நான் 2 முறை ப்ரெஸ்ஸை சந்திச்சிருக்கேன், நான் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்குறேன் போலீஸ் அட்ராசிட்டின்றதை பற்றி. காவல்துறையை முன்னாள் இராணுவ வீரர்கள் நண்பர்களாக தான் பார்க்குறோம். காவல்துறையின் சூழ்நிலையோ என்னவோ தெரியல, அவங்களுக்கு வர அழுத்தமாக என்னன்னு தெரியல. இவர் வந்து ஒரு கட்சிக்காரர்கள் மீது என்ன கோபம் இருந்தாலும் சரி, அவர் மீது காட்ட வேண்டிய கோபத்தை ஒரு இராணுவ வீரர் மீது காமிச்சிருக்காங்க. இந்த அராஜக போக்கை முற்றிலும் கண்டித்து தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து முன்னாள் இராணுவ சங்கங்களையும் ஒருங்கிணைத்து நான் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்வேன் என்பதை இதன் மூலம் மதிப்பிற்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன். அவங்க வந்து சம்மன் கொடுக்க வந்திருக்காங்க. சம்மன் வந்து இஷ்யூ பண்ணுன்னு தான் சொல்லுது சட்டம். சம்மன் இஷ்யூ பண்ணல, சோத்தில் ஒட்டினாங்க. பார்க்க வேண்டியவங்களுக்கு அந்த விஷயம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க கிழிக்கிறாங்க, கிழிக்காமல் போகிறாங்க. அது இவருக்கு எப்படி, இவருக்கு என்ன வந்தது? இவருக்கு எல்லாரும் இன்றைக்கி சேனலில் பார்த்துருப்பீங்க, பொதுமக்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. தர தரன்னு அடித்து இழுத்துட்டு போயிட்டு துப்பாக்கி வச்சிருந்தார், துப்பாக்கி வச்சிருந்தார். தீவிரவாதிகள் ஓடி பிடிக்க வேண்டியது தானே? துப்பாக்கி வச்சு தீவிர ஓடி பிடிக்க வேண்டியது தானே? கஞ்சா விற்கிறவனு பிடிக்கிறதில்ல, கஞ்சா குடிக்கிறவனு பிடிக்கிறதில்ல, கொலை கற்பழிப்பு சம்பவத்தில் ஈடுபடுறவங்களுக்கு பிடிக்கிறதில்ல. அதுக்கெல்லாம் இல்லாத போலீஸ் இராணுவ வீரர் அனுமதியோடு லைசன்ஸோடு துப்பாக்கி வச்சிருக்காரு. அந்த துப்பாக்கி எடுத்து கொடுக்க தான் அவர் முயற்சி பண்ணுறாரு. இவர் துப்பாக்கி வச்சிருக்காரு, அக்யூஸ்டு பிடிச்ச மாதிரி பிடிச்சி கூட்டு போயிட்டு அடிச்சிருக்காங்க. இந்த மொபைலில் நான் பார்த்தேன், நான் சேனலில் ஆதாரங்கள் வச்சுருக்கேன். கண்ணில் கை வச்சு குத்துறாரு அந்த இன்ஸ்பெக்டர். அந்த இன்ஸ்பெக்டர் பார்க்கும்போது எனக்கே பயமாக இருக்குது, அவர் இன்ஸ்பெக்டர் தானா அல்லது போலியாக சீருடை அணிந்து வந்திருக்காரான்னு சொல்லிட்டு யாராவது அனுப்பி வச்சாங்களா, இவர் இன்ஸ்பெக்டர் தானே, எனக்கு வந்து ஒரு சந்தேகமாக இருக்குது.
மதிப்பிற்குரிய தமிழ்நாடு தலைமை டிஜிபி அவர்கள் தார்மீக பொறுப்பேற்று அவர்கள் மீது இன்ஸ்பெக்டர் மேலே சட்டப்படி வழக்கு பதிவு பண்ணி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். வருகின்ற இன்னும் சற்று என்னுடைய சங்கத்தில் இல்லாத ஆலோசனை முடிவு பேசி முடிவு பண்ணிவிட்டு கட்டாயம் நாங்கள் இந்தியா முழுவதிலும் முன்னாள் ராணுவ ஒருங்கிணைச்சு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக.
டிஜிபி ஏதாவது மீட் பண்ணி ஏதாவது லெட்டர் ஏதாவது கொடுக்க போறீங்களா? அப்படி
ஆமாங்க, கண்டிப்பாக டிஜிபி மீட் பண்ணி நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். நான் இப்போ இந்த ஊடகங்கள் வாயிலாக அவர் பார்த்துருப்பார். என்னங்க
இல்லை, சொல்லுங்க.
ஆனா முதல்ல தாக்குனது இவரும் தாக்குனதா சொல்லிட்டு ஒரு தகவல் பரவுது.
ஊடகங்கள் இப்போது ஆடு மாடு எந்த விலங்குகளாக இருந்தாலுமே சரி தாக்குனா கண்டிப்பாக தடுக்க தான் செய்வாங்க. அவர் தாக்கல, தடுத்துருக்காரு. அவர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டு உடச்சிக்கிட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் எப்படி உள்ளே போனால் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அவர் அங்கேருந்து சட்டை பிடிச்சி தரதரான்னு வலிச்சுக்கிட்டு வராரு. ஒரு இராணுவ வீரரை மேன் ஹேண்ட்லிங், ஒரு பொது சாதாரண மக்களை கூட அடிக்கக்கூடாது. மேன் ஹேண்டில் பண்ணுறதுக்கு இவருக்கு யாரும் அந்த அதிகாரம் கொடுத்தது? எந்த தைரியத்தில் செஞ்சுருக்காரு? தமிழ்நாடு அரசு என் பின்னாடி நிற்கும், முதலமைச்சர் எனக்கு பின்னாடி நிற்பார். ஏன்னா சீமான் கட்சி மேலே அவர் கொஞ்சம் வன்மம் இருக்காது, நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். நம்ம அந்த தைரியத்தில் இந்த காவல்துறை ஆய்வாளர்கள் இந்த வேலையை செஞ்சுருக்காரு. இது அவர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் நான் கேட்டுக்கிறேன்.
சமூக ரீதியா ஏதோ ஒரு பெயர் சொன்னது மாதிரி.
ஆமாங்க, நீ நாடாரா நீ நாடாரான்னு சொல்லி அவர் ஜாதியை சொல்லி அவர் ஜாதி வன்கொடுமை தீண்டிருக்கார். அவர் ஒரு காவல் ஆய்வாளர்கள் கட்டாயம் இப்படி நடந்துக்க மாட்டார். ஏன்னா காவல்துறை இப்படி செய்ய மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். நான் ஓரளவுக்கு நம்புகிறேன். நான் அதிகபட்சமாக இன்றைக்கி வந்து தவறு செய்தது வந்து இன்ஸ்பெக்டர் லெவலில் தான். அதிகாரிகள், காவல் அதிகாரிகள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்த அதிகாரிகள் கரெக்டாக இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் லெவலில் அவங்களுக்கு போதுமான பயிற்சி இல்லையா, இல்லை இவங்களுக்கு பின்னாடி இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்த மாதிரி செய்ய சொல்கிறாங்களான்றது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. நன்றிங்க.
அப்படியே.